தமிழ்நாட்டுக்குள்ள கிறிஸ்தவர்களுக்கு எந்த அரசியல் கட்சியும் பெருசா இல்லை. இஸ்லாமியர்களுக்கு 3-4 கட்சிகள் இருக்காங்க, இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த இடஒதுக்கீட்டு முறை வந்தபோது அந்த கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு இந்த உள்ளி இடஒதுக்கீடு வேண்டாம், நாங்கள் அந்த பிசி பொது பிரிவுக்குள்ளே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதுரியமாக ரொம்ப அறிவு சார்ந்த ஒரு முடிவை எடுத்து அவங்க அந்த பிசிக்குள்ளேயே உட்காந்துட்டாங்க. இந்த இஸ்லாமியர்களில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாமே அறிவில்லாதவங்க அப்படிங்கிறதுக்கான நல்ல உதாரணம் தான். நாங்கள் அந்த உள் ஒதுக்கீடை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த உயர் பதவிகள்லையும் உயர் கல்வி நிலையங்கள்லையும் இஸ்லாமியர்களுக்கான வேலைவாய்ப்பே இல்லாமல் போச்சு. நெல்லை பல்கலைக்கழகத்துலலாம் 92ல் ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட 30 வருடங்களை கடந்து இந்த பல்கலைக்கழகம் வந்தாச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு உதவி பெற ஆசிரியர் பணியாளர்களில் ஒரு முஸ்லீம் கூட இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. கால் நூற்றாண்டுகளை கடந்து வந்து அரை நூற்றாண்டு நோக்கி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு இஸ்லாமியர் கூட ஆசிரியர் பணியாளர்கள கிடையாது. இதெல்லாம் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் தலைமைகள்லாம் சிந்திக்கிறதுக்கான அறிவே அவங்களுக்கு கிடையாது. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு பிச்சை எடுக்கிறதுல மட்டும் தான் அவங்க ஃப்ரீயாக இருக்காங்களே தவிர அவர்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் கவனம் செலுத்துறதே கிடையாது. குறிப்பாக இந்த இடஒதுக்கீடு முறை அமல்படுத்தப்படுவது ஜவாஹிருல்லா ரொம்ப பவர்ல இருந்தார். அவர்கிட்ட இந்த விஷயம் தொடர்பாக இந்த இடஒதுக்கீடு முறைகளில் வரக்கூடிய சிக்கல்கள் குறித்து நிறைய பேர் போய் சொல்லியும் அவர் முழுக்க முழுக்க அந்த திமுக குடும்பத்துக்கு விசுவாசமாக இருந்து இஸ்லாமியர்களுக்கு பெரும் துரோகத்தை இழைத்தவர் இந்த ஜவாஹிர்.